இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னர் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்றது தானே வள்ளுவர். அதனால மன்னனாக இருந்தாலும் அவனை வந்து இடித்துரைக்க வேண்டும். அப்படி இடித்துரைக்காத மன்னன் இருக்கிற கா இருக்கிற போது அவனுக்கு பகைவர்களே இல்லைனாலும் தன்னைத்தானே அவன் வந்து ஆட்சியையும் அவனையும் கெடுத்து கொள்ளுவான். அப்படிங்கிறதுனால சேக்கிழார் என்ன பண்றாரு, இந்த சைவ அடியார்களினுடைய பெருமையெல்லாம் மன்னன் உட்கார வச்சு சொல்றாரு. உடனே மன்னன் மனம் திருந்திடுறான். மனம் திருந்திய மன்னன் என்ன சொல்றான், இந்த அடியார்களினுடைய பெருமையெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு காப்பியமா படைக்கணும். நான் வந்து வழி தவறியதை போல இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல யாருமே வழி தவறக்கூடாது, அவர்களையெல்லாம் நல்வழிப்படுத்தணும். அப்படிங்கிறதுனால இந்த சைவ அடியார்களினுடைய பெருமையை ஒரு மிகப்பெரிய காப்பியமாக படைக்க வேண்டும் அப்படின்னு மன்னன் கேட்டுக்கிறான். அப்ப மன்னன் கேட்ட உடனே நம்முடைய சேக்கிழார் சொல்றாரு, இந்த சைவ அடியார்கள் அப்படிங்கிற வரலாறு எங்கிருந்து நமக்கு கிடைச்சதுன்னா, சுந்தரர் வந்து முதன் முதல்ல திருத்தொண்ட தொகையில வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நம்ம சுந்தரர் பத்தின வீடியோ போட்டிருக்கோம். அந்த திருத்தொண்டர் தொகையை வந்து முதல் நூலா எடுத்துக்கொண்டு அதன் பிறகு பதினோராம் திருமுறையில வந்து நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி வந்து பாடியிருக்கிறாங்க. இந்த சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை வந்து பதினோரு பாடல்களை கொண்டது. அதன் பிறகு பதினோராம் திருமுறையில நம்பியாண்டார் நம்பி தொண்ணூறு பாடல்களை கொண்டு இந்த திருத்தொண்டர் திருவந்தாதி பாடுறாங்க.